ஓம் நமோ நாராயணாய நமக. காந்தியாயனாய வித்மகே கன்னியகுமாரி தீமகே தன்னோ துர்கி பிரசோதயாத். ஓம் மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணு பத்னி பத்னி ச தீமகே தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். சரஸ்வதிய ச வித்மகே பிரம்ம பத்னி ச தீமகே தன்னோ ச வாணி பிரசோதயாத். நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். ஏன் வந்து இந்த பதிவில் மூணு தேவியையும் சொல்லியிருக்கிறேன் என்பதை நீங்கள் கண்டுபிடித்திருப்பீர்கள் நினைக்கிறேன். BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். மூன்று தேவியினுடைய அருளை பெறுவதற்கு நாம் இப்போது எதை பற்றி பார்க்க போகிறோம் என்பதை நீங்கள் கண்டுபிடித்திருப்பீர்கள். வருகின்ற ரெண்டாம் தேதி மகாலய அமாவாசை. அதற்கு அடுத்த நாட்களிலிருந்து நாம் நவராத்திரி கொண்டாடப் போகிறோம். அதில் வந்து ஒம்பது நாட்கள் நாம் கொண்டாடுவதை பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு நவராத்திரியுடைய சிறப்பும் அதை எப்படி கொண்டாடப் போகிறோம், அதனுடைய கதைகளை பற்றி பார்ப்போமா? வாருங்கள். நான் இந்த நவராத்திரி கொண்டாடினால் என்னென்ன பயனை நான் பெற்றேன், ப அதாவது கடந்த இருபத்தைந்து வருடத்திற்கு முன் நான் எப்படி இருந்தேன், இப்போது எப்படி இருக்கிறேன் என்பதை பற்றி நான் இந்த கதையின் மூலம் நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போது வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். இந்த நவராத்திரி திருநாள் மகிஷாசுரனை அழித்த மகிஷாசுரி ம மகிஷாசுர மர்தினியை வெற்றி வாகை சூடிய அம்பிகை கொண்டாடுவதற்காகவே புரட்டாசி மாதத்தில் ஒன்பது நாட்கள் நவராத்திரி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அம்பிகை அவதாரம் ஏன் நிகழ்ந்தது, எதற்காக இந்த போர் என்று நவராத்திரி பற்றியும் தேவியின் மகாத்மிய புராணத்தில் சொல்லப்படுகிறது. அது என்னவென்று பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். அசுரர்கள் மொத்தம் எத்தனை பேர் என்பது தெரியுமா? மதுகை மதுகைடபர், மகிஷாசுரன், தூம்ரலோச்சனன், சண்டமுண்டன், நிசும் நிசும்பன், ரக்தபீஜன் என பல அசுரர்கள் இந்த மூ உலகத்தையும் ஆட்டி படைத்து வந்தனவாம். இந்த அசு இந்த அரக்கர்களை எப்படியாவது அழித்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று முப்பத்து முக்கோடி தேவர்களும் மும்மூர்த்திகளிடம் முறையிட்டனர். மும்மூர்த்திகளும் தங்களுடைய சக்தியை கொண்டு மும்மூர்த்திகளும் தங்களுடைய சக்தியை கொண்டு புதிய சக்தியை படைத்தனராமாம். அதனால தான் மொதல் நாள் மா மகேஸ்வரி, ரெண்டாம் நாள் கௌமாரி, மூன்றாம் நாள் வாராகி, நான்காம் நாள் மகாலட்சுமி, ஐந்தாம் நாள் வைஷ்ணவி, ஆறாம் நாள் இந்திராணி, ஏழாம் நாள் சரஸ்வதி, அப்புறம் நரசிம்ஹி, சாமுண்டி என பல வகை ரூபங்களையும் ஒரு ஒரு நாளாக எடுத்து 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 மொத்த சக்திகளையும் சேர்த்தாங்களாம். துர்க்கையாக அவதாரம் செய்தாங்களாம். ஒவ்வொரு சக்தியாக படைச்சு மொத்த ஒம்பது சக்திகளை சேர்த்து துர்க்கையாக செய்து மகிஷாசுரனை அழிப்பதற்காக அனைத்து தேவர்களையும் ஒட்டுமொத்த மடி வடிவமே துர்க்கை என்ற என்ற தகவலை வந்து தேவி மகாத்மிய புராணம் விவரிக்கின்றது. என்னன்னு பாருங்களேன், நல்லாயிருக்கும். அதாவது அரக்க அரக்கர்களை அழித்த அன்னை எப்படி அரக்கர்களை அழித்தாள்? மும்மூர்த்திகளின் மகாசக்தி தோற்றுவித்த அவளுக்கு தங்களது சக்தியையும் ஆயுதங்களையும் வாகனங்களையும் அளித்தனார். தேவி அழகிய பெண் உருவம் எடுத்து பூலோகத்திற்கு வந்தாள். அரக்கர்களின் வேலையாட்கள் சண்டன் முண்டன் என்று இருவரும் இந்த அழகு பதுமையான மகாசக்தியை பார்த்து தங்களது ராஜாக்களுக்கு ஏற்றவள் என்று அவங்க ரெண்டு பேர் சண்டை முண்டன் வந்து அவங்க ஒரு இது அரக்கர்கள், இவ வந்து நம்ம ராஜாவுக்கு ஏற்றவள் இவளை என முடிவு செய்து தேவியிடம் தங்களுடைய ராஜாக்கள் இரண்டு ராஜா இருக்காங்க, அவங்கள ஒருவரை நீங்கள் எப்படியாவது திருமணம் சொல்ல செய்து கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்தினாளாம் வற்புறுத்தினார்களாம். யார்? சண்டனும் முண்டனும். உடனே அவ என்ன செஞ்சா, தேவி என்ன செஞ்சா, நம் துர்கா தேவி தேவியானவள் அப்போது ஒரு சபதம் செய்வதாக கூறினாள். என்ன சபதம்? நான் சொல்கிற சபதத்தை நீங்கள் போய் ராஜா கிட்ட கூறு அப்படின்னு தேவி சொல்கிறா. யார் என்னை போரில் வெல்கின்றார்களோ அவர்களைத்தான் நான் மணப்பேன் என்றாளாம். அதற்கு சண்டனும் முண்டனும் தேவர்களும் அசுரர்களும் எல்லோ எல்லாருமே எங்கள் ராஜாக்களுக்கு நீதான் அடிமை, பெண்ணான நீ எம்மாத்திரம், என் ராஜாவை யாராலும் வெல்ல முடியாது அப்படின்னு அவர்கள் பேச பேசாமல் நீ எங்களுடன் வா. அதற்கு தேவி தெரிந்தோ தெரியாமலோ சபதம் செய்துவிட்டேன், நீ போய் ராஜாவிடம் சொல், அவர்கள் எப்படி எப்படி என்ன சொல்கிறார்கள் அப்படியே நடக்கட்டும் என்றாளாம் தேவி. அப்போது இரத்த பீஜன் இதை வந்து சும்பன் நிசும்பனிடம் சொன்னதும் இருவரும் ஒவ்வொரு அசுரர்களையாக அனுப்பினாராம். அவர்கள் எல்லோரும் எல் எல்லோரையும் தேவி வந்து அழித்தாளாம். அழித்தோன்னு அதில் வந்து இரத்த பீஜன் என்ற ஒரு அரக்கன் இவன் வந்து என்ன செஞ்சான், ஏற்கனவே ஒரு கடுதவம் செய்து ஒரு வரம் பெற்றிருக்கிறான். யார்? இரத்த பீஜன். சூப்பராக இருக்குமா இது வந்து தேவி மகாத்மியத்தில் நாங்கள் படிச்சிருக்கிறோம். அதனால தான் இந்த வருஷம் எனக்கு சொல்லணும்னு ஒரு ஆசை. அது தேவி மகாத்மியம் ஃபுல் சாப்டரும் இதுதான். அதனால் இவன் என்னன்னா உடம்பிலிருந்து இந்த யார் வந்து இந்த இரத்த பீஜனை வந்து அழிக்கிறாங்களோ உடம்பில் இருந்த விழுத்துற ஒவ்வொரு கீழே விழுகிற ஒவ்வொரு சொட்டும் என்னென்னா பார்த்தா மீண்டும் மீண்டும் ஒரு இரத்த பீஜனை வந்து தோன்றிக்கிட்டே இருக்குமா, ஒரு ஒரு சொட்டு ரத்தமும். உடனே பீஜ அதனால் வந்து நிறையா அவள் தேவி என்னை அடிக்க அடிக்க ஒரு ஒரு சொட்டை நிறையா சொட்டு விழுந்தால் நிறைய இரத்த பீஜன் உருவாகிடுவாங்க. அதனே உலகமே இரத்த பீஜர்களால் நிறைஞ்சிருக்கும். அதனால் என்னையை வந்து தேவி வந்து வெல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆக்கா காக்கான்னு சிரிக்கிறான். அப்போது மகிஷாசுர வதம் நடக்கப் போகிறது. உடனே தேவி தன்னிடம் உள்ள சாமுண்டி என்ற இதுதான் எங்களுக்கு இதில் மந்திரமே சாமுண்டாய நமக. அந்த சாமுண்டா சாமுண்டி என்ற காளியை வந்து வாயை அகலமாக திறந்து இரத்த பீஜன் உடம்பிலிருந்து விழும் ஒவ்வொரு துளி இரத்தத்தையும் நீ குடிக்க வேண்டும் என்று ஆணையிட்டாளாம். யார்? நம் மகிஷாசுரமர்த்தினி வந்து அதான் ஒம்பது கன்னிகையிலே சேர்த்து அவள் வந்து ஒரு உருவமாக எடுத்தது. அதனால் சாமுண்டியும் தேவியின் கட்டளை நிறைவேற்றினாள். கடைசி ரத்த பீஜனுக்கு உடம்பில் உள்ள ரத்தமெல்லாம் போய்விட்டதாம். அதனால் போனோம்னா அவர் இறந்து விடுகிறார்களாம். மும்மூர்த்திகளும் சக்தியோடும் அவர்களை ஆயுதங்களோடும் ஒன்பது பேராக அவதரித்த அன்னை ஒன்பது நாட்கள் போரிட்டு இறுதியில் மகிஷாசுரனை வீழ்த்தி வெற்றி திருமகளாக திகழ்பவள் தான் திகழ்ந்தாளாம். சும்பன் நிசும்பனையும் அழித்து தர்மத்தை நிலைநாட்டியிருக்கிறாள். நாம் மகா நவராத்திரி என்று சொல்லப்படுகிறது. அதனால்தான் கெட்ட எண்ணங்கள் எல்லாம் போவதற்காகவும் நாம் இதை வீட்டில் நின்று நன்றாகவே பூஜை செய்யலாம். என்னன்னு பார்த்தாங்கன்னா, அரக்கர்கள் போல நாம் ஒவ்வொரு மனதிலும் தீய எண்ண வடிவத்தில் நாம் அரக்கர்கள் இருக்கின்றனர். அந்த அரக்கர்களை, அதாவது கெட்ட எண்ணங்களை அழிக்க அம்பிகை இச்சாசக்தியாக துர்க்கையாக மூன்று நாட்கள் அவதரிக்கிறார். அந்த கெட்ட எண்ணங்கள் அழிந்த பின்பு மூன்று நாட்கள் மகாலட்சுமியாக நமக்கு கிரியாசக்தியாகவும், அதாவது செல்வங்களை தரக்கூடிய அன்னையாகவும் விளங்குகிறார். அடுத்தது பார்த்தாங்கன்னா கடைசியில் பார்த்தாங்கன்னா அடை கடைசி மூன்று நாட்கள் என்ன நடக்க நடக்கிறது? சரஸ்வதியாக உருவாகி நமக்கு ஞான சக்தியை அளிக்கிறார் அன்னை. பத்தாம் நாள் தசமி அன்று வெற்றி திருமகளாக நமக்கு மோட்சத்தை அடைய வழிகாட்டுகிறார். பத்து நாட்களும் பூஜைகள் செய்து அன்னையை வழிபட்டால் நம்முள் இருக்கும் தீய எண்ணங்கள் அழித்து நன்மை நடைபெறும் என்பது நம்முடைய பண்பாடு. அதனால தான் அந்த காலத்தில் இந்த ரத்த பீஜன் சண்டை முண்டை இவங்களெல்லாம் பற்றி சொற்றி சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா அந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அந்த ஒம்பது நாட்களும் அவ்வளவு சிறப்பாக நாம் கொண்டாட வேண்டும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வெரைட்டி ரைஸு அல்லது சுண்டல், சுண்டல்லையும் நமக்கு ஒம்பது வகை சுண்டல்லாம் கிடைக்கிது. அதெல்லாம் நமக்கு எது நிறையா அதுக்கெல்லாம் சா நிறையா இருக்குது. எந்த நாளைக்கு என்ன சாதம் செய்யணும், என்ன கடலை செய்யணும், இதெல்லாம் வந்து கொலு வச்சுருக்கிறவங்களாம் அவங்க ப்ராப்பராக செய்வாங்க. நம்மளை மாதிரி கொலு இல்லாதவங்க என்ன செய்யணும்னு பார்த்தாங்கன்னா, இப்போ நானாக என்ன செய்கிறேன் செஞ்சேன் அப்படின்றது பார்த்தாங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி நம்ம தனித்தனி ரேக்கில் வச்சுருப்போம். அதெல்லாம் ஒன்றா நல்லா மஞ்சள் மஞ்சள் துணியால் நல்லா தொடச்சி மூணு பேரையும் ஒரு பலகைக்கட்டையில் வச்சு அவங்களுக்கு வேண்டிய இருக்கிறவங்க தான் நான் சொல்கிறேன். சிலவங்க வெறும் முப்பெரும் தேவியரை வச்சு ஒரு படம் வச்சு அதுக்கு மாலை சாத்தியும் நம்ம வழங்கலாம். இப்போ என்கிட்டலாம் மூன்று தேவியே வச்சுருப்பேன். அது முடிஞ்ச உடனே ஒரு ரேக்கை மாற்றிட்டு அந்த நவராத்திரியை மட்டும் மூன்று தேவியையும் ஒன்றாக்கி வச்சு அதுக்கு பூ போட்டு அலங்காரம் பண்ணி சுற்றி விளக்கேற்றி அஞ்சு முகம் விளக்கேற்றி நம்ம தீபம் செய்யலாம். என்னென்னு பார்த்தோன்னா நமக்கு ஏதாவது உங்களுக்கு நிறைவேறணும், பிள்ளைங்க வந்து படிக்காமல் மக்கா இருக்குதுங்க, இல்லை வந்து கஷ்டம், வீட்டில் கஷ்டம், செல்வம் இல்லை, நிறையா செல்வம் இருந்து இழந்தவங்க, இவங்கெல்லாம் என்ன செய்யலான்னு பார்த்தாங்கன்னா, இதெல்லாம் நான் கண்ட பலன்மா. நான் ஒரு காலத்தில் வந்து ஒரு டிவி எபிசோடில் நான் இதை பார்த்தேன். என்னன்னு பார்த்தா, ஒரு ராஜா வந்து எவ்வளோ செல்வம் வந்தாலும் அவன்கிட்ட தங்குறதே இல்லை. அதுக்கு அசரீரியாக என்ன வந்து சொன்னுச்சுன்னா, அதாவது சரஸ்வதி பூஜைக்கு மொதல் நாள் லக்ஷ்மி பூஜை, யாராவது அவ அவ சொன்னது வந்து ஒம்பது கன்னியா பெண்ணுங்களை கூப்பிட்டு நீ அவங்களுக்கு துணிமணி வச்சு சாப்பாடு போடு அப்படின்னு ராஜாவுக்கு வந்து அசிரீரி சொன்ன கதை எனக்கு தானாக ஆட்டோமேட்டிக்காக எனக்கு அது தெரிஞ்சிச்சு. அதுலேருந்தே நான் வந்து செய்கிறேன். அப்போல்லாம் நம்மக்கிட்ட கொஞ்சோண்டு பணம் இருக்கிறதுனால ஏதோ ஒரு ஒரு பொண்ணை கூப்பிட்டு, கன்னியா பொண்ணை கூப்பிட்டு அதுக்கு கிளிப்பு, பொட்டு, அது லொட்டு லொஸ்க்கு பொம்பளை பிள்ளைங்களுக்கு நிறையாவே இருக்கும். பென்சிலு, பேனா, ஸ்கோ ஸ்கேலு, அது இது. நான் வந்து எல்லா மூணு பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸே எடுத்து கொடுப்பேம்மா. மூணு பிள்ளைங்கன்னா யாருன்னா, இந்த நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் அயன்கார பொண்ணு இருக்கும், பணக்கார பொண்ணுங்களுக்கு கொடுக்காதங்க. அயன்கார பொண்ணு இருக்கும், நம்ம வீடு வீட்டு வேலை செய்கிறவோட பொண்ணு இருக்கும், இல்லை அக்கா பொண்ணு இருக்கும். ஏதோ ஒருத்தவங்களுக்காகவாவது கன்னியா கன்னியா பூஜை செஞ்சு அவங்களுக்கு கை காலில் மஞ்சள் மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு பன்னீர் தெளித்து பூத்த பூ பூ வச்சு விட்டு அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை ஒரு ஐநூறுரூவாய்க்குள்ள மதிப்புள்ள பொருளெல்லாம் வாங்கி அவங்க காலில் நம்ம உளுந்து கும்பிட்டு அந்த குழந்தைய நம்ம வந்து ஒரு மகிஷாசுர மர்தினியாக நம்ம நினச்சி அவங்க காலில் விழுந்து கும்பிட்டு நம்ம வந்து எந்த குழந்தை அது ஏழை பிள்ளைய இவங்க காலில் என்ன விழுவணும்னு அந்த அகங்காரம்லாம் இருக்கக்கூடாது. நான்லாம் என் டியூஷன் பிள்ளைங்க நான் இருக்கிறது ப ஒம்பது பிள்ளைங்க எனக்கு ஒரு தடவை இருந்துச்சுங்க. ஒம்பது பிள்ளைக்குமே நான் வச்சு அழகாக கொடுத்து அதுங்க காலில் விழுந்து கும்பிட்டேன். அப்போ அதுங்க கூட ஜி என்ன ஜி அப்படின்னாங்க. இல்லைப்பா, நீங்கள் இன்றைக்கி எனக்கு வந்து ஒரு மகிஷாசுர மர்தினி நீங்கள் எனக்கு அப்படின்னு சொல்லி அழகாக விழுந்து கும்பிட்டு செஞ்சேன். அதனால் எனக்கு நல்ல வந்து செல்வம் செழிப்பும் நிறையவே கொளித்தது. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இதை அனைவரும் செய்யுங்கள். அதே போல் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தாங்கன்னா, அமாவாசைக்கு நான் அமாவாசை சாயங்காலமே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அன்னைக்கே ஒரு விளக்கு ஏற்றிடுவேன். அதாவது ஒன்றாம் நாள் ஒரு அகல் விளக்கு, ரெண்டாம் நாள் ரெண்டு அகல் விளக்கு, மூன்றாம் நாள் மூன்று அகல் விளக்கு. நம்ம வீட்டில் இருக்கிறதே வச்சு ஒரு தட்டில் அரிசி போட்டு அதில் வந்து ஓம் சக்தின்னு அந்த அரிசியில் எழுதி பதினோருவா பணம் வச்சு இதை நீங்கள் வந்து செய்யுங்க. செஞ்சு ஒம்பது நாள் முடிஞ்ச உடனே சாயங்காலம் கொண்டு போய் சரஸ்வதி பூஜை அன்னைக்கு எது நினைக்கிறீங்களோ அந்த ஒம்பது நாட்களும் அந்த ஒம்பது விளக்கை ஏற்றி ஒரு அர்ச்சனை செய்துவிட்டு வாருங்கள். இது இது சத்தியம், நிச்சயம் நன்றாகவே நல்லதே நடக்கும். நான் இப்படி தான் இருபத்தைந்து வருடமாக நான் செய்து கொண்டிருக்கிறேன். எங்களுடைய உறவினர்கள்லாம் பலனடைந்திருக்கிறார்கள், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பலனடைந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸும் என்கிட்ட ஒவ்வொரு நவராத்திரிக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க. அதனால் தான் இந்த தடவை எனக்கு அம்பாளுடைய அனுகிரகம் எனக்கு இந்த யூடியூபின் மூலம் உங்கள் சகோதர சகோதரி அனைவருக்கும் சொல்லும்படி எனக்கு அம்பாள் இன்றைக்கு என்னுடைய வா வாழ்க்கைப்படியை இதில் இதன் மூலமாக என்னை உயர்த்தி உள்ளாள். அதனால் தான் சொல்லுகிறேன் என் அன்பு சகோதரிகளே, இதை நீங்கள் செய்யுங்க. எது வேணாலும் செய்யுங்க. உங்களை மன கஷ்டம், பண கஷ்டம், குழந்தைங்க கஷ்டம், வியாதி கஷ்டம் எதாக இருந்தாலும் செய்யுங்க. என் பசங்களுக்கெல்லாம் உடனே அம்மா எனக்கு என்னன்னு தெரிலம்மா, ப்ரமோஷனே வரலன்னு சொல்லுவாங்க, உடனே வேலை கிடைக்கலன்னுவாங்க. செஞ்சேன். எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் அப்படி தான், எல்லாத்துக்கும் செஞ்சு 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 இருபத்தஞ்சி வருஷமால நான் நல்ல பயன் பெற்றிருக்கிறேன்டா கண்ணுங்களா. அதனால் நீங்கள் அனைவரும் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். தயவுசெய்து இந்த ஒம்பது நாட்களில் நீங்கள் எந்தவித நினைப்பையும் இல்லை, ஆறு குணங்களையும் அழித்து விடுங்கள். அதுதான் நம்மளுக்குள்ள ஆறு குணங்களை அழிக்கக்கூடியவள் தான் இந்த மகிஷாசுரமர்த்தினி. இதெல்லாம் நம்ம மேல் மேலும் நம்ம குணங்களை நல் மேல் நோக்கி வளர்வதற்கு நாம் அம்பாளுடைய அருளை நாம் பெற வேண்டும். இன்னொன்று ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு நாம் ஒருத்தவங்களுக்கு சாமி கும்பிட்டுட்டு அந்த வெத்தலை பாக்கு பழம் வந்து இது ஒம்பது வகை சுபமுகூர்த்த இது என்னென்னா கண்ணாடி, மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு, வளையல், ஏதோ ஒரு ப்ரெசண்ட்டு வச்சு யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு நீங்கள் செய்யுங்க. செஞ்சு அதை யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு கூப்பிட்டு கொடுங்க. கொடுத்தாங்கன்னா ஒவ்வொரு நாளும் தேவி நீ என் வீட்டுக்கு யாரோ ஒரு ரூபத்தில் வான்ட்டு கட்டாயம் நமக்கு ஏதோ ஒரு சுமங்கலிகள் வீட்டுக்கு வருவாங்க. எல்லாமே நான் செய்த கண்ட பலனால் தான் தாயே உங்களுக்கு சொல்கிறேன். அனைவரும் இதை பின்பற்றுமாறு கேட்கு கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு குட்டி விஷயம், இந்த ஒம்பது நாட்களில் என்னுடைய பாலகோபாலா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏனென்றால் நான் செய்வது அனைத்தும் எனக்காக இல்லை, என்னுடைய எம்பெருமானுடைய சேவைக்காக தான் நான் இதை செய்கிறேன். ஏதோ எனக்கும் ஒரு உங்களால் நல்ல ஒரு பொழுதுபோக்குன்னு சொல்லக்கூடாது, நல்ல ஒரு மேல் நோக்கி செல்லக்கூடிய எனக்கு ஒரு வழி. அதில் நீங்கள் பலன் பெறுவது இன்னொரு எனக்கு ஒரு சந்தோஷம். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.